இமானுவேல் சேகரன் அவர்களோட நினைவிடத்துக்கு சீமான் அவர்கள் ஒரு நினைவு நாட்டு ஒட்டி போயிருக்காரு. அந்த இடத்துல போகும்போது அங்கே இருந்த பேரவை, அங்கே அவ்வளோ கூட்டம் சீமான் அவர்களை சூழ்ந்து நின்று சீமான் அவர்களுக்கு வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. தேவேந்திர குல வேளாளர்கள் அங்கே இருக்கிற எல்லா பேருமே, அதாவது வந்து அங்கே இருக்கிற அனைத்து இளைஞர்களுமே சீமான் அவர்களுக்கு ஆதரவு நிற்கிறாங்க. அங்கே திமுக போஸ்டர் இருக்குது, அதிமுக போஸ்டர் இருக்குது. ஆனால் அந்த கட்சியினரும் நாம் தமிழர் கட்சியினரும் எல்லாருமே சேர்ந்து அந்த இடத்த வந்து கோலாகலமாக மாற்றிருக்காங்க. சீமான் அவர்களுக்கு சரியான வரவேற்பு கொடுத்துருக்காங்க அப்படின்றது பயங்கரமாக இருக்குது. பரமக்குடியை தன் வசப்படுத்தினார் சீமான் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் நிறைய திமுக போஸ்டர் இருக்குது, அதிமுக போஸ்டர் இருக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு போஸ்டர் கூட இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் வரும்போது அந்த இடத்துல அவ்வளோ கூட்டமாக இருக்குது. சீமான் அவர்கள் இறங்கவே முடியாது போது அந்த அளவுக்கு நின்றுக்கிட்டு மறைச்சிக்கிட்டு சீமான் அவர்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த இளைஞர்கள் நிற்கிறது வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இதை தருது. ஏன்னா வந்து சீமான் அவர்கள் அப்படி ஒரு புரட்சியாளனாக மாறியிருக்காரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஏற்கனவே தேவேந்திர வேளாளர்கள் வந்து அந்த இளைஞர்கள் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, நாங்கள் சீமான் பக்கம் நிற்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறையா அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து தேவேந்திர குல வேளாளர்களோட அந்த மான அந்த இளைஞர்களை வந்து முக்குலத்தோர் இளைஞர்கள் சமமாக பார்க்குறாங்க, அந்த கட்சியில் இருக்கும்போது அவங்க சமமாக பார்க்குறாங்க அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞர்கள் வந்து சொன்னதாகவும் சொல்லப்படுது. எனவே இது வந்து ஒரு மாற்றத்துக்கான ஒரு நேரம் சீமான் அவர்களோடது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.